கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நாள் ஆகஸ்ட் 15வது தேதி சுதந்திர தினமாக இந்த நாளை இந்தியா கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில், இந்த சுதந்திரத்தில் இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய பங்களிப்பு குறித்து நாம் பேச இருக்கிறோம். இஸ்லாம் சுதந்திரத்திற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது என்பதையும், நடந்து முடிந்த சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதையும், நம்முடைய வாழ்வில் இந்த சுதந்திரத்தை பேணுவதனுடைய முக்கியத்துவம் குறித்தும் பல்வேறு செய்திகளை நாம் தொகுத்திருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா வெளியாக்கக்கூடிய கருத்துக்களை நன்மையானதாக ஆக்கி தந்தருள்வானாக. கேட்கக்கூடிய விஷயங்களில் நல்லவற்றை கொண்டு சிந்தித்து அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபையும் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அமர்ந்திருக்கக்கூடிய, நாம் வாழக்கூடிய இந்த தேசம் 1945வது ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திரத்தை அடைந்தது. சுதந்திரம் பெற்ற அந்த காலகட்டத்தில் எப்படி எல்லா நிகழ்வுகளுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் இந்த நாடு முன்மாதிரியாக இருக்கிறதோ, அதுபோல் சுதந்திரம் பெற்ற அந்த காலகட்டத்தில் சுதந்திர வேட்கைக்கு முன்மாதிரியாக இருந்த நாடு இந்தியா. கிட்டத்தட்ட 90 நாடுகள் அடிமைப்பட்டிருந்தது மேற்கத்திய உலகத்திடத்தில். எப்படி சொல்லுவார்கள் என்று சொன்னால், சூரியன் உதிக்காத, சூரியன் மறையாத நாடு என்று இங்கிலாந்தை சொல்லுவார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், எங்கெல்லாம் சூரியன் நகர்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த தேசமெல்லாம் அவர்களுக்கு சொந்தமான அடிமையான தேசங்களாக இருந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் முதல் முதலாக இந்த உலகத்தில் சுதந்திர காற்றை சுவாசித்த நாடு இந்தியா. அந்த சுதந்திரத்தில் பெரும் பங்காற்றியவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். வரலாறுகள் என்பது ஒரு சமுதாயத்தை என்றும் உயிர்ப்போடு வைத்திருக்கக்கூடிய அம்சம் என்பதையும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சமுதாயம் செழிப்பாக இருக்க வேண்டும், ஒரு சமுதாயம் தன்னுடைய எல்லா உரிமைகளையும் பெற்று இந்த மண்ணில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் கடந்த கால வரலாறுகள் அவர்களுக்கு அவசியமான ஒன்று. கடந்த கால வரலாறுகள் தெரிய வேண்டும், நிகழ்கால நிதர்சனங்கள் தெரிந்திருக்க வேண்டும், எதிர்கால திட்டமிடல்களை அறிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த மூன்றுமே அவசியம். நம்முடைய நிலைமை சமகாலத்தில் எப்படி இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது, கடந்த கால வரலாறுகள் நம்மால் ஒரு புறம் மறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இன்னொரு புறம் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வரலாறுகளில் இருந்து இஸ்லாமியர்களுடைய பெயரை இந்த அரசாங்கமும் அரசாங்கம் சார்ந்த அதிகாரிகளும் முழுமையாக திட்டமிட்டு நீக்கி கொண்டும் மறைத்து கொண்டும் இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு கவலையோடு சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
இஸ்லாமியர்களுடைய பங்கை நீக்கிவிட்டு, இஸ்லாமியர்களுடைய பெயரை நீக்கிவிட்டு சுதந்திர இந்தியாவினுடைய வரலாறை நாம் எங்கும் எதிலும் எழுதிவிட முடியாது என்பதையும் இஸ்லாமியர்கள் இந்த மண்ணிற்கு உரக்க சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. முதல்ல இந்த சுதந்திரமும் சுதந்திரம் பெறக்கூடிய இந்த விஷயங்களை பற்றி நாம் ஏன் இந்த ஜும்ஆவின் வாயிலாக பேச வேண்டும்? இது மார்க்கம் பேசுவதற்கான இடம். இங்கு ஷரியத்துகள் பேசப்பட வேண்டும், குர்ஆன் பேசப்பட வேண்டும், ஹதீசுகள் பேசப்பட வேண்டும், வரலாறுகள் பேசப்பட வேண்டுமே தவிர நாட்டின் நடப்புகள் ஏன் இங்கே பேசப்பட வேண்டும் என்கிற கேள்வி ஏதாவது ஒரு மனிதனுடைய மனதில் எழுந்தது என்று சொன்னால் அதற்கான விடை என்ன என்று பார்க்கிற பொழுது இஸ்லாத்தின் அடிப்படையே சுதந்திரம்தான் என்பதை நான் என்கிற காரணத்தால் தான் நாம் இங்கே இதை பேசுகிறோம். ஏன் பேசுகிறோம்? நாம் கொண்டாடக்கூடிய இந்த சுதந்திர தினம் என்பது இந்த நாட்டை பொறுத்தவரை 79 ஆண்டு கால வரலாறு என்று சொன்னால், இஸ்லாத்தை பொறுத்தவரை 4000 வருடங்களுக்கும் மேற்பட்ட வரலாறு சுதந்திர வரலாறு. குர்ஆன்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா விஷயங்களுக்கும் முன்மாதிரியை பேசியிருக்கிறார். சொத்து சுகங்களிலிருந்து, குழந்தை பிறப்பிலிருந்து, குடும்ப வாழ்க்கையிலிருந்து, வியாபாரம், கல்வி, கலவி முதற்கொண்டு எல்லா விஷயங்களும் குர்ஆனில் பேசப்பட்டிருப்பதை போல சுதந்திரம் குறித்தும் திருக்குர்ஆனில் பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. பார்க்கிறோம் குர்ஆனினுடைய வசனங்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எதற்காக நபியாக அனுப்பப்பட்டார்கள்? அவர்களுக்கு நுபுவத்தை, நபித்துவத்தை அல்லாஹ் கொடுத்த பொழுது இறைவன் கொடுத்த இரண்டு உத்தரவுகள் மிக முக்கியமான உத்தரவுகள். இஸ்லாமியர்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டதை போல், திருமறையை கொண்டு ஈமான் கொண்டதை போல் முன்காலத்தில் வாழ்ந்த நபிமார்களை கொண்டும் ஈமான் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஈமானின் அடிப்படையில் ஒன்றுதான் நபிமார்களை கொண்டு ஈமான் கொள்வது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். அந்த மூசாவை அல்லாஹ் ஏன் அனுப்பினான், என்ன சொல்லி அனுப்பினான் என்று பார்க்கிற பொழுது, மூசாவே நீங்கள் ஃபிரௌனிடத்தில் சென்று என்னை இறைவனாக ஏற்றுக்கொள்ள சொல்லுங்கள். முதல் விஷயம். முதல்ல அல்லாஹ் சொன்னா அரசில் இன்னி ரசூலும் மிர் ரப்பில் ஆலமீன். மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் ஃபிரௌன்ட்ட சொன்னாங்க, நான் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட ரசூல், என்னை கொண்டு ஈமான் கொள், அல்லாஹ் தான் இறைவன். ரெண்டாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அன் அர்சில் மஅனா பனி இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்களை என்னோடு அனுப்பிவிடுங்கள். அடிமைகளாக நீ யாரை வைத்திருக்கிறாயோ அவர்களுக்கு சுதந்திரம் வேண்டும், அந்த சுதந்திரத்தை நீ பனி இஸ்ரவேலர்களுக்கு தர வேண்டும் என்று முதல் முதலாக 4000 5000 வருடங்களுக்கு முன்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசினார்கள். குர்ஆன் பதிவு செய்திருக்கிற செய்தி.
நாம் இப்பொழுதும் கூட பார்க்கிறோம், எகிப்தில நிறைய பிரமிடுகள் இருக்கிறது. அந்த பிரமிடுகளை கட்டியது யார்? அடிமைகளாக பனு இஸ்ரவேலர்களை வைத்துத்தான் எகிப்தியர்கள் 4000 வருடங்களுக்கு முன்பதாக கட்டினார்கள். அந்த அடிமைகளுக்கு சுதந்திரத்தை பெற்றுத் தருவதற்காக வேண்டி அனுப்பப்பட்டவர்கள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ஷரியத்தில நிறைய குற்றங்களுக்கு பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் ரமதானுடைய நோன்பை முறித்து விட்டார், என்ன செய்யணும்? மார்க்கம் ஒரு சில விஷயங்களை சொல்லுகிறது. அதுபோல ஒருவர் சத்தியம் செய்திருக்கிறார், அந்த சத்தியத்தை முறித்து விட்டார், என்ன செய்ய வேண்டும்? குற்றப்பரிகாரம் மார்க்கத்தில் இருக்கிறது. இப்படியாக ஷரியத்தில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் ஒரு அடியான் தவறு செய்கிறானோ அந்தந்த இடங்களிலெல்லாம் அவனுக்கு சொல்லப்படக்கூடிய தண்டனை குற்றங்களில் முதல் விஷயம் என்னன்னு சொன்னா அடிமையை உரிமையிடுங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அடிமைகள் ஏராளமாக இருந்தார்கள். மார்க்கம் தொட்ட விஷயங்களுக்கெல்லாம் தஹரீரு ரகபா தஹரீரு ரகபா என்று குர்ஆன்ல நிறைய இடங்களில் சொல்லி இருக்கிறார். நாம் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமைகளுக்கு சம உரிமை வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். கருத்தியலின் அடிப்படையில் பெண்களை அடிமையாக ஒரு சமுதாயம் பார்த்து கொண்டிருந்தது, அவர்களுக்கு சம உரிமையை மார்க்கம் வழங்கியது. இப்படியாக சுதந்திரத்தை விரும்பக்கூடிய, சுதந்திரத்தை வலியுறுத்தக்கூடிய, சுதந்திரத்தை நடைமுறைப்படுத்தி காட்டிய மார்க்கத்தின் அடிப்படையில் தான் நாம் தற்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எனவேதான் இது மாதிரியான மேடைகளின் வாயிலாக நாம் இந்த சமுதாயத்திற்கு சுதந்திரம் குறித்த சிந்தனையையும் அதில் நம்முடைய பங்களிப்பையும் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏற்கனவே பேசும் பொழுது நாம் சொல்லி இருந்தோம், எந்த ஒரு சமுதாயம் கடந்த கால வரலாறை மறந்துவிட்டதோ அந்த சமுதாயம் வெகு சீக்கிரமாக இந்த மண்ணில் இருந்து துடை தெரியப்படும். நம்முடைய குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கிறார், நம்முடைய இளைஞர்கள் நிறைய நமக்கு மத்தியில் இருக்கிறார்கள். சுதந்திரத்திற்காக இந்த நாட்டுக்காக வேண்டி போராடி உயிர் நீத்த ஏதாவது ஒரு முஸ்லிமுடைய பெயரை சொல்ல சொல்லுங்களேன் பார்க்கலாம். நீங்களே யோசித்து பாருங்கள், எத்தனை முஸ்லிம்களுடைய பெயரை நாம் நினைவில் வைத்திருக்கிறோம்? யாருக்கு தெரியும்? எத்தனை பேர் நினைவில் வைத்திருக்கிறோம்? யாருக்கும் தெரியும். சுதந்திர போராட்ட வீரர்கள் என்று கேட்டால் காந்தியினுடைய பெயரையும் நேருவினுடைய பெயரையும் நேதாஜியின் பெயரையும் 5 நபர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பெயர்களை மட்டும்தான் மிக திட்டமிட்டு பள்ளிக்கல்வித்துறை அதனுடைய பாடத்திட்டங்களின் வாயிலாக குழந்தைகளுடைய மனதில் விதைத்துக் கொண்டிருக்கிறது. 1000 நபர்கள் முஸ்லிம்கள் இந்த மண்ணில் ரத்தம் சிந்தியிருக்கிறார்கள், பொருளாதாரத்தை அர்ப்பணித்திருக்கிறார்கள், சிறை சென்றிருக்கிறார்கள், கோடிக்கணக்கான ரூபாய் காசோலைகளை இந்த நாட்டிற்காக வேண்டி அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள். அனைவரும் முஸ்லிம்கள்.
இந்த தேசத்திற்கு ஒரு அற்புதமான முன்மாதிரி இருக்கிறது. இந்தியாவில் நடந்ததை போல் சுதந்திர போராட்டம் என்பது வேறு எந்த நாடுகளிலும் நடந்ததில்லை. பல்வேறு தரப்பட்ட சுதந்திர போராட்டங்கள் நடந்திருக்கிறது. அகிம்சையான வழியில் பேச்சுவார்த்தையின் மூலம் சுதந்திரம் நடந்திருக்கிறது, சுதந்திர போராட்டம் நடந்திருக்கிறது. இராணுவத்தை கொண்டு சுதந்திர போராட்டம் நடந்திருக்கிறது. அந்நிய ஆடைகளை அணிய மாட்டோம், கதர் ஆடைகளைத்தான் உடுத்துவோம் என்று அவர்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டோம் என்று ஒத்துழையாமை இயக்கத்தின் மூலம் இந்த மண்ணில் சுதந்திர போராட்டம் நடந்திருக்கிறது. கப்பலோட்டியதன் மூலம் இந்த மண்ணில் சுதந்திர போராட்டம் நடந்திருக்கிறது. நாம் கவனிக்கிறோம், எந்தெந்த வழியிலெல்லாம் இந்த மண்ணில் சுதந்திர போராட்டம் நடந்ததோ எல்லா வழியிலேயும் முஸ்லிம்களுடைய பங்களிப்பும் இருக்கத்தான் செய்தது. முதல்ல நாம் பார்க்கிறோம், நேதாஜி அனைவருக்கும் தெரிந்த ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அவர் ஒரு பெரும் இராணுவத்தை கட்டமைத்திருந்தார். அவருக்கு உதவி செய்ததில் வள்ளல் ஹபீப் முகமது அவர்களுடைய பங்கு மிக பெரும் பங்காக இருந்தது. பர்மாவிலே அவர் கோடிக்கணக்கான ரூபாய் சொத்தை இந்திய தேசிய இராணுவத்திற்காக வேண்டி கொடுத்திருக்கிறார். வரலாறுகளில் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல ஒத்துழையாமை இயக்கம் என்கிற பெயரிலே மகாத்மா காந்தி நடத்திய அந்த சுதந்திர போராட்டம் அனைவருக்கும் தெரியும். அதில் இஸ்லாமியர்களுடைய பங்கு பெரும் பங்காக இருந்திருக்கிறது. அதையும் வரலாறுகள் இருட்டடிப்பு செய்திருக்கிறது. இதுபோல் நாம் எவ்வளவு தூரத்திற்கு சென்று வரலாறுகளை தேட வேண்டியதில்லை. நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்சியில ஜமால் முகமது என்கிற ஒரு கல்லூரி இருக்கிறது, எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய ஃபவுண்டர்களாக இருக்கக்கூடிய ஜமால் முகமது மற்றும் காஜா மியான் ராவுத்தர் அவர்களால் பிளாங்க் செக் கொடுக்கப்பட்டது மகாத்மா காந்தி. பிளாங்க் செக், உங்களுக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு தொகையை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள் என்று 1930வது வருடத்திலே மகாத்மா காந்திக்கு கொடுத்தவர்கள் இந்தியர்கள், அதே நேரத்தில் இஸ்லாமியர்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படியாக வரலாறுகள் நெடுகிலும் எல்லா இடத்திலேயும் சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டவர்களாக இஸ்லாமியர்கள் இருந்தார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். இந்த வரலாறுகளை நாம் மறந்ததன் விளைவாகத்தான் சமகாலத்தில் இஸ்லாமியர்கள் மீதான அடக்குமுறையும் இஸ்லாமியர்கள் மீதான அந்த தவறான பட்டங்கள் புனைதலும் வந்து கொண்டிருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்முடைய இளைஞர்களுக்கு தெரிவதில்லை எப்படி காலம் மாறிவிட்டது என்று சொன்னால், இந்த இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எந்த பங்களிப்பும் கிடையாது, நீங்கள் எல்லாம் அரபு தேசத்திலிருந்து வந்தவர்கள் என்கிற கருத்தை மற்றவர்கள் பேசிய காலம் போய் இஸ்லாமிய இளைஞர்களே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு வந்துவிட்டார். நாம் ஏற்கனவே கவலையாக சொன்னதை போல நமக்கு நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு தியாகம் செய்து இந்த சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள் என்பது தெரியாததன் காரணமாக நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னா, நாம் எல்லாம் சவுதியிலிருந்து வந்தவர்கள், நாம் எல்லாம் அரபு தேசத்திலிருந்து வந்தவர்கள், நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள் இல்லை என்கிற சிந்தனை சமகால இளைஞர்களுக்கு மத்தியில் விளைந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் சொன்ன காலம் போய் நமக்கு நாமே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். பிறப்பால் நாம் இந்தியர்கள் என்பதும் அதே நேரத்தில் மொழியால் தமிழர்கள் என்பதும் எந்த அளவிற்கு உண்மையோ அதுபோல் கொள்கையின் அடிப்படையில் தான் நாம் இஸ்லாமியர்கள். நாம் இந்த மண்ணில் இந்தியர்களாக இருக்கிறோம், மொழியால் தமிழர்களாக இருக்கிறோம், அதே போல கொள்கையால் இஸ்லாமியர்களாக இருக்கிறோம். இந்த தெளிவு நமக்கு தேவை. இந்த தெளிவு மற்றவர்களுக்கும் தேவை. ஒருவர் முஸ்லிமாக இருந்தால் பொது சமூகத்தில் அவரை பார்க்கிற பொழுது நீ வேறு நாட்டிற்கு சென்று விடு என்கிற கருத்தியலும் சமகாலத்தில் வலுத்து வருகிறது. இந்த மண்ணில் மண்ணை முழுமையாக உரிமை கொண்டாடுவதற்கான எல்லா விதமான அருகதையும் இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறது. சுதந்திரத்தை நோக்கிய பயணத்தின் காலகட்டங்களில் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு எந்த அளவிற்கு அதிகமாக இருந்தது என்று சொன்னால், ஜும்மாக்களுடைய மேடைகள் தோறும் சுதந்திர வேட்கைகள் பேசப்பட்டிருக்கிறது. அவர்கள் பேசக்கூடிய மொழியை நாம் பேசக்கூடாது என்று ஃபத்வா பிறப்பித்திருக்கிறார். தேவ்பந்திய உலமாக்கள், தாருல் உலூம் என்று சொல்லப்படக்கூடிய அரபிக் கல்லூரி தேவ்பந்தில் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான உலமாக்கள் ஒன்று சேர்ந்து ஆங்கிலம் படிப்பது ஹராம் என்று ஃபத்வா கொடுத்திருக்கிறார். அதுபோல அவர்கள் அணியக்கூடிய ஆடையை நாங்கள் அணிய மாட்டோம், அவர்கள் பேசக்கூடிய மொழியை நாம் பேசக்கூடாது, அவர்களுக்கு கீழ் நாம் வேலை செய்யக்கூடாது என்று ஏராளமான எதிரான செயல்பாடுகளை முன்னெடுத்தவர்களில் மிக முக்கியமானவர்களாக இஸ்லாமியர்களும் அதில் குறிப்பாக ஆலிம்களும் இருந்திருக்கிறார். நிறைய ஆலிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே சொன்னதை போல பலதரப்பட்ட போராட்டங்கள் இந்த மண்ணில் நடந்திருக்கிறது. எல்லா இடத்திலேயும் நம்முடைய பங்களிப்பும் இருந்திருக்கிறது. ஒத்துழையாமை இயக்கத்தில் நம்முடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. அதே போல வ.உ. சிதம்பரனார் என்கிற அந்த மனிதரின் வரலாறு நாம் பள்ளி புத்தகத்தில் படித்திருப்போம். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் வ.உ. சிதம்பரனார் கப்பலோட்டி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தார் என்று. அவர் தன்னுடைய சொந்த பணத்தை வைத்து கப்பலோட்டவில்லை, மாறாக மக்களிடத்தில் நிதி உதவி கோரினார், பங்களிப்பை கோரினார். அந்த நேரத்திலும் கூட பல லட்சம் ரூபாய் கொடுத்தவர்களாக இஸ்லாமியர்களுடைய பெயர் இன்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹாஜி கருத்தராவுத்தர் என்கிற பெயரில் ஒரு கல்விச்சாலை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். சுதந்திர போராட்டத்திற்காக நிறைய கொடுத்தவர்.
இப்படியாக இஸ்லாமியர்கள் ஆங்காங்கே பல இடங்களில் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே பேசி வந்தோம், முகலாயர்கள் இஸ்லாமியர்களை ஆட்சி செய்த காலத்தில் அரசர்கள் என்கிற இடத்திலிருந்து போராளிகளாக மாறி போனார்கள். 1875 மன்னர் பகதூர் ஷா இந்திய விடுதலைக்காக வேண்டி போராடிய காரணத்தால் பர்மாவின் தலைநகர் ரங்கூனில் சிறை வைக்கப்பட்டார், நாடு கடத்தப்பட்டார். இந்தியாவிலிருந்து கப்பல் மூலமாக நாடு கடத்தி 1875 ரங்கூனில் சிறை வைக்கப்பட்டார். அவருடைய வரலாறு இஸ்லாமியர்கள் என்கிற அடிப்படையில் நாம் பெருமை கொள்ள வேண்டிய ஒரு வரலாறு. கொண்டு போய் சிறையில வைத்து மறுநாள் காலை அந்த சிறைத்துறை அதிகாரி மேஜர் ஹட்சன் என்பவர் ஒரு தட்டை கொண்டு வந்து உங்களுக்கான காலை உணவு எங்களுடைய அரசாங்கம் கொடுக்கிறது என்று கொடுத்தார். திறந்து பார்த்த பொழுது அவருடைய 2 மகன்கள் தலை வெட்டப்பட்டு அந்த தலை அந்த தட்டில் வைக்கப்பட்டு கொண்டு வந்து நீட்டப்பட்டது. எந்த சலனமும் இல்லாமல் அந்த பகதூர் ஷா அங்கே நின்றிருந்த பொழுது, உங்களுடைய பையனை வெட்டி கொண்டு வந்திருக்கிறோம், உங்களுக்கு எந்த மனசுல எந்த ஒரு கலக்கமும் இல்லையா என்று கேட்ட பொழுது அரசர்கள் ஒருபோதும் அழுவதில்லை என்று பேசிய வரலாறு இன்றைக்கும் மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்ட ஒரு வரலாறு. ஆனால் யாரும் பேசுவதில்லை. இன்றைக்கு சுதந்திர தினம். நீங்கள் எத்தனை மீடியாக்களை திருப்பி பாருங்கள், எத்தனை செய்தி சேனல்களை திருப்பி பாருங்கள், எங்கேயும் இஸ்லாமியர்களுடைய பெயர் வராமல் மிக கவனமாக இந்த அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்கிறது. மன்னர் பகதூர் ஷா, அதுபோல் மாவீரர் திப்பு சுல்தான் போன்ற ஏராளமான அரசர்கள் இந்த சுதந்திரத்திற்காக போராடி இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக மிக முக்கியமான ஒரு மனிதர், அவரை நாம் வரலாறுகளில் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. கான் சாஹிப் என்று சொல்லப்படக்கூடிய முகமது யூசுப் கான் சாஹிப் அவர் மருதநாயகம் என்கிற பெயர் மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டார். மருதநாயகம் அவருடைய அசல் பெயர் முகமது யூசுப் கான் சாஹிப் அவர்கள். ஆரம்பத்தில் ஆங்கிலேயர்களுடைய படைப்பிரிவில் இருந்தார். ஒரு கட்டத்தில் அவர் சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறார். மிக கடுமையாக ஆயுதங்களின் மூலம் ஆங்கிலேயர்களை எதிர்த்தார். ஒரு தடவை இல்ல, 3 முறை தூக்கில் இடப்பட்டதற்கு பின்னால் தான் அவர் உயிர் நீத்தார். முதல்ல தூக்கில போடப்பட்டார், இறக்கவில்லை. இரண்டாவது தூக்கிலிடப்பட்டும் உயிர் நீக்கவில்லை. மூன்றாவது முறை தூக்கிலிடப்பட்டு தான் அவர் இறந்தார். வரலாறுகள் மிக தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் இணையதளங்களில் தேடிக்கொள்ளலாம். 3 முறை தூக்கிலிடப்பட்டு இறந்தவர் தான் முகமது யூசுப் கான் சாஹிப். அவர்கள் மீது ஆங்கிலேயர்களுக்கு இருந்த பயம் எந்த அளவிற்கு என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர் இறந்ததற்கு பின்னால் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து வந்து விடுவார் என்கிற அந்த பயத்தின் காரணமாக புதைக்கப்பட்ட அவர் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டு அவருடைய தலை தனியாக, அவருடைய கைகள் தனியாக, அவருடைய கால்கள் தனியாக, உடல் தனியாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை நபர்கள் இந்த இஸ்லாமியனுடைய வரலாறை தெரிந்து வைத்திருக்கிறோம், அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு சொல்லி இருக்கிறோம் என்பதை கவலையோடு இங்கே யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். திருச்சியிலே தலை அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, திருநெல்வேலியில் கைகள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, அதே போல தேனி பெரியகுளத்தில் கால்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, மதுரை சம்மட்டிபுரத்திலே உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஆங்கிலேயர்களுக்கு சிம்மச்சொப்பனமாக வாழ்ந்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்வதோடு சமகாலத்தில் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியமும் இருக்கிறது. இன்னொரு விஷயத்தை நாம் இங்கே உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து நிறைவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் சுதந்திரத்தை பெற்றுவிட்டோம். இந்த சுதந்திரத்தை பெற்ற இந்த நாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களுக்கான கடமை என்ன என்று பார்க்கிற பொழுது, இந்த நாட்டிற்கும் நாட்டினுடைய இறையாண்மைக்கும் அரசாங்கத்திற்கும் எதிராக செயல்படாமல் இந்த நாடும் நாட்டு மக்களின் மீது இந்த நாடு என்ன ஒரு சட்டத்திட்டத்தை விதித்திருக்கிறதோ அதற்கு எல்லா நேரத்திலேயும் ஒத்துழைப்பாக வாழ்வது ஒரு இஸ்லாமியனுடைய அடிப்படை கடமை. இந்த நாட்டின் பிரஜையாக இருப்பவர்கள் நாட்டிற்கு முரண்படக்கூடாது, அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரண்பட்டு நடக்கக்கூடாது. அதே நேரத்தில் நம்முடைய வரலாறுகள் வளமாக பாதுகாக்கப்பட வேண்டும். நாளைய தலைமுறைகளாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுதந்திரம் குறித்து, இந்த சுதந்திரத்தில் இஸ்லாமியர்கள் எந்த அளவிற்கு அதிகமாக பங்களிப்பு செய்திருக்கிறார்கள், நாமும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான், இந்த மண்ணுக்காக போராடியவர்கள் தான், இங்கே வாழ்வதற்கான உரிமை நமக்கும் இருக்கிறது என்பதை இந்த மக்களுக்கும் இந்த குழந்தைகளுக்கும் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா சுதந்திரம் பெற்ற இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் நிம்மதியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.